மிஸ் ஆன நிதித்துறை உதயநிதி விழாவில் ஆப்சென்ட், விரைவில் PTR ராஜினாமா. வணக்கம், இது நியூஸ் பாரத். ஒரு செய்தியையும் அதன் பின்னணியையும் தெரிந்து கொள்ள உதவும் சேனல். காத்திருந்த PTR ஏமாற்றமே மிஞ்சியது. உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட உள்ளதாக கடந்த சனிக்கிழமையன்று அறிவிப்பு வெளியானது. அத்தோடு செந்தில் பாலாஜி, சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், கோவி செழியன், ஆவடி நாசர் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என்றும் ஆளுநர் மாளிகை அறிவித்தது. அத்தோடு அமைச்சர்கள் மெய்யநாதன், பொன்முடி, கயல்விழி, மதிவேந்தன் ஆகியோரின் இலாக்காக்கள் மாற்றம் குறித்தும் அறிவிப்பு வெளியானது. அமைச்சரவை மாற்றம், இலாக்கா மாற்றம் குறித்த அறிவிப்பை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து வந்தார். ஏனென்றால் திமுகவில் இணைந்து PTR பணியாற்றியதற்கு காரணமே நிதியமைச்சர் ஆக வேண்டும் என்கிற லட்சியத்துடன் தான். இதற்காகவே திமுக IT விங்கில் இணைந்ததோடு அண்ணா அறிவாலயத்தில் தனக்கென ஒரு அறையை ஒதுக்க வைத்து தீவிரமாக பணியாற்றி நிதி அமைச்சராகவும் பதவியேற்றார். கடந்த ஆண்டு அமைச்சர் PTR பேசிய ஆடியோ ஒன்று வெளியானது. அதில் உதயநிதியும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் சபரீசனும் இணைந்து 20,000 கோடி ரூபாய் அளவிற்கு பணத்தை குவித்துள்ளதாகவும் அந்த பணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் திணறுவதாகவும் PTR பேசுவது போன்று இடம்பெற்றிருந்தது. PTRஇன் இந்த ஆடியோ வெளியானது முதலே உதயநிதிக்கு அவர் மீது கோபம் ஏற்பட்டது. இதனால் PTR அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சபரீசன் அமைச்சர் PTRக்கு ஆதரவாக இருந்தார். இதனால் PTR அமைச்சர் பதவி தப்பி வந்தது. ஆனால் உதயநிதி பிடிவாதம் காட்டியதால் PTR வசமிருந்த நிதித்துறை பறிக்கப்பட்டு டம்மியான தகவல் தொழில்நுட்பத்துறை கொடுக்கப்பட்டது. டம்மியான இலாக்கா கொடுத்தால் பதவியை PTR ராஜினாமா செய்து விடுவார் என உதயநிதி தரப்பு கணக்கு போட்டது. ஆனால் சபரீசனின் தலையீட்டால் PTR அமைச்சர் பதவியில் நீடித்து வருகிறார். ஆனால் முன்பு போல் அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லை. இந்த நிலையில் மறுபடியும் அமைச்சரவை மாற்றத்தின் போது தனக்கு மீண்டும் நிதித்துறை வழங்கப்படும் என PTR எதிர்பார்த்திருந்தார். சபரீசனும் கூட PTRக்கு மறுபடியும் நிதித்துறையை வாங்கி கொடுத்துவிட முயன்றார். ஆனால் சனிக்கிழமை வெளியான இலாக்கா மாற்ற பட்டியலில் PTR பெயர் இடம்பெறவில்லை. தங்கம் தென்னரசு நிதியமைச்சராக நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டது. மதுரையிலேயே தங்கிவிட்ட PTR இலாக்கா மாற்றம் தொடர்பான அறிவிப்பு வந்தபோது அமைச்சர் PTR மதுரையில்தான் இருந்தார். அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவிற்கு பிறகு முதல்வர், துணை முதல்வருடன் சேர்ந்து அமைச்சரவை ஆளுநர் ரவியுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்வது வழக்கம். இதில் பங்கேற்க அமைச்சர் என்ற முறையில் PTRக்கு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது.
உதயநிதி துணை முதல்வர் என அறிவிக்கப்பட்ட சனிக்கிழமையன்று PTR தரப்பிலிருந்து எந்த சலனமும் இல்லை. பெரும்பாலான அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்து பேட்டி மற்றும் ட்வீட் போட்ட நிலையில் PTR தரப்பிலிருந்து உதயநிதிக்கு எந்தவித வாழ்த்தும் வரவில்லை. பதவியேற்பு விழா நடைபெற்ற ஞாயிறன்று காலைதான் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்து PTR X தளத்தில் பதிவுகளை வெளியிட்டார். அதே சமயம் அன்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் PTR பங்கேற்கவில்லை. இதன் மூலம் துணை முதல்வர் உதயநிதியுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்வதை PTR தவிர்த்துவிட்டார். அதாவது மதுரையில் இருந்து ஞாயிறன்று சென்னை திரும்பும் வகையில் PTRக்கு விமானத்தில் டிக்கெட் போடப்பட்டது. ஆனால் விமானம் தாமதம் என்ற காரணத்தை கூறி பதவியேற்பு விழாவில் PTR கலந்து கொள்ளவில்லை. இதற்கு காரணம் மீண்டும் PTRக்கு நிதித்துறை வழங்கப்படாததுதான் என்கிறார்கள். அதே சமயம் மாலையில் சென்னை வந்த PTR உதயநிதியை நேரில் சந்தித்து தனது வாழ்த்துக்களை கூறி பொன்னாடை போர்த்தியுள்ளார். இது எல்லாம் வெறும் சம்பிரதாயம்தான் என்றும் நிதியமைச்சர் பொறுப்பில் இல்லாதது PTRஐ அதிருப்தியிலேயே வைத்திருக்கிறது என்கிறார்கள். இதனால் விரைவில் அமைச்சர் பதவியிலிருந்து PTR விலகினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றே சொல்கிறார்கள்.